நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாகவே தொண்ணூற்றி நாலு சென்ட்டு தாங்க இருக்குது. ஒரு ஏக்கரே இல்லை, அதுக்கு கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேர் இந்த லோ பட்ஜெட்லாம் கேட்டிருந்தீங்க, கம்மியான ஏக்கரில். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்துட்டு நல்லா சூட்டபுளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். ஒரு கரிசல் மண் பூமி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு ஒரு தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ரோடும் பார்த்திங்கன்னா பெரிய ரோடு தான், இருபத்தி ரெண்டு அடி அகல ரோடுங்க. உள்ளே உள்ளே வர்ற தார் ரோடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடி அகல தார் ரோட்லேருந்துட்டு நீங்கள் உள்ளே ஐநூறு மீட்ரு மண் பாதையில் வராப்பில் இருக்கும். மொத்தமாக தொண்ணூற்றி நாலு சென்ட் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டத்தில் வஞ்சி மணியாச்சி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். தொண்ணூற்றி நாலு சென்ட் இருக்குது. அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. ரோடு பாருங்கள், நல்லா பெரிய ரோடாக இருக்குது. நீங்கள் ஃப்யூச்சரில் ரீசேல் பண்ணுற கூட இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. கரிசல் மண் பூமி தான். விவசாயம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம் நீங்கள்.
ஒழுங்கா ஏதாவது சாப்பிடுமா. வெறும் வயித்தோட இருக்காத. குழந்தை
இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம்.
டேப்லெட் ஏதாவது இருக்கா?
இபி லைனில் எதுவும் கிராஸ் ஆகலைங்க. இது மேலே ஒரு எம்டி லேண்டாக இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.